Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் bathroom floor டைல்ஸை வந்து எப்படி ஈஸியாக வீட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பொருளை வச்சு க்ளீன் பண்ணி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணி முடிச்சிடலாங்க. அப்படி புதுசு மாதிரி பளிச்சுன்னு ஆயிரும். எப்படி க்ளீன் பண்ணாங்கிறது இப்போ வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாங்க. என்னோடய bathroom floor டைல்ஸ் வந்து இந்த அளவுக்கு உப்பு கரையும் சரிங்க, அது மாதிரி அந்த மண் அழுக்கும் நிறையவே படிஞ்சிருக்கு. அதுக்கு நான் க்ளீனிங்க்கு யூஸ் பண்ணுறது சோடா உப்பு தாங்க. சோடா உப்பு வந்து சேர்த்திட்டு அது கூட வந்து பாத்ரூம் க்ளீனர் கூட சேர்த்திக்கலாங்க. ஃப்ளோர் க்ளீனர் இருக்குங்க தனியாக, அதுவும் சேர்த்திக்கலாம். இல்லை இந்த மாதிரி வந்து டாய்லெட் க்ளீனர் ஹார்பிக்கும் சேர்த்திக்கலாங்க. எந்த லிக்விட் சேர்த்தினாலுமே கொஞ்சம் வந்து சோடா உப்பு சேர்த்திக்கிங்க. அப்போ அந்த உப்புக்கரை வந்து ஈஸியாக போயிருங்க. மெயினாக வந்து ப்ரெஷ்ஷு தான். ப்ரெஷ் வந்து உங்களுக்கு இந்த ஸ்டீல் நார்லாம் வச்சு தேய்ச்சா கூட இந்த அளவுக்கு போகாதுங்க. ஏன்னா டைல்ஸில் வந்து சின்ன சின்ன ஹோல்ஸ் மாதிரி இருக்கும், அதில் தான் வந்து நிறைய அழுக்கு வந்து பிடிச்சிருக்கும். அதுக்கு இந்த ப்ரெஷ் யூஸ் பண்ணுங்கள். அந்த சிங்கெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு குட்டி ப்ரெஷ் இருக்கும் இல்லைங்களா, இந்த ப்ரெஷ் வந்து குட்டி குட்டியாக அந்த சின்ன சின்ன குச்சி மாதிரி இருக்கிறதுனால பளிச்சுன்னு க்ளீன் ஆயிருங்க. எப்போவுமே ஒரு ரெண்டு ரெண்டு டைல்ஸாக எடுத்து கழுவுங்க. மொத்தமாக எல்லா லிக்விடும் ஊற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் மொத்தமாக தேய்ச்சிங்க அப்படின்னா கையும் ரொம்ப வலிக்குங்க, அப்படியே பர்ஃபெக்டாக க்ளீன் ஆகாது. ஒரு ரெண்டு ரெண்டு டைல்ஸ் நல்லா தேய்ச்சி எடுத்து கழுவி விட்டுருங்க. அடுத்தது ஒரு ரெண்டு டைல்ஸ் எடுத்து நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். இப்படி பண்ணும்போது அப்படியே பாத்ரூம்க்கு எல்லா டைல்ஸுமே பளிச்சுன்னு சுத்தம் பண்ணிடலாங்க. நான் இப்போ ரெண்டு டைல்ஸ் மட்டும்தான் எடுத்து லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து தேய்ச்சி விடுறேன். எப்பவுமே கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு தடவை தேய்ச்சிக்குங்க. ஏன்னா நமக்கு தேய்ச்சிட்டே இருக்கும்போது அழுக்கில் வந்து எந்த இடத்துல போகாமல் இருக்குன்னு தெரியாமல் போயிடும். இப்போ நான் ஒரு அளவுக்கு ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுருக்கேங்க. இப்போ தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு கழுவிட்டு பார்க்கலாம். உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து டைல்ஸ் எப்படி இருக்குங்கிறது நீங்கள் பார்த்துருக்கீங்க. இப்போ நிறையாவே வந்து அழுக்கு வந்துருச்சுங்க. இப்போ நான் தண்ணி ஊற்றி உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த கலரே வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக மாறிடுச்சு. அப்படியே புதுசாக டைல்ஸ் ஓட்டும் போது என்ன கலரில் இருந்துச்சோ அந்தளவுக்கு வந்துருச்சுங்க. இப்போ தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 இடத்துல வந்து இன்னும் கரை இருக்குது. அந்த இடத்துல திரும்பவும் வந்து ப்ரெஸ் போட்டு தேய்ச்சி விட்டுக்கலாங்க. ரொம்ப வந்து கரை போகாமல் இருந்துச்சுன்னா திருப்பி கொஞ்சம் சோடா உப்பு லிக்விடும் ஊற்றி தேய்ச்சிக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி எடுக்கும்போது ஒரு இடத்துல கூட அழுக்கே இருக்காதுங்க. ஒரே தடவையாக தேய்ச்சிட்டே இருந்துட்டு லாஸ்ட்டாக கழுவு வேணாம். ஒரு தடவை கழுவி விட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் தேய்ச்சி விடுங்க. இப்போ நான் ரெண்டு டைல்ஸுமே நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேங்க. ஃபஸ்ட்டு டைல்ஸ் ஒட்டும் போது என்ன கலர் இருந்துச்சோ அதே கலரில் அப்படியே பளிச்சுன்னு சுத்தமாயிடுச்சு. நீங்கள் இந்த எந்த லிக்விட் ஊற்றி கழுவுனாலும் பரவாயில்லைங்க, சோடாப்பு கொஞ்சம் அதில் சேர்த்தி கழுவுங்க, அப்படியே பளிச்சுன்னு சுத்தமாயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அதேமாதிரி இந்த ப்ரெஷ் யூஸ் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.